பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் நின்று வந்திருக்கிறேன் தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கிறோம் ஆனால் உன் நிலையற்ற மனது மட்டும் அவ்வப்போது குழப்பத்தில் ஆழ்த்திவிடுகிறது என்னிடமிருந்து பலனை பெறலாம் என்பது யாரும் விளக்கிச் சொல்லாமலே உனக்கு விளங்கும் மனதை அடக்கு அதை ஒரு நிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு என்னுடைய லீலைகளை நான் அளிக்கும் ஆத்மானந்த வைபவத்தை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிரத்யட்சமாக பார்த்திருக்கிறாய் அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய் ஏற்ற காலத்தில் அனைத்தையும் நான் சரி செய்து விடுவேன் நீ உடைந்து போயிருக்கிறாய் என்பதை உன் அன்னையான நான் அறிவேன் ஆனால் நீ கவலைப்படாதே குழந்தையே உன் அன்னையான நான் உன்னை உருவாக்கி உயர்த்தப் போகிறேன் இது உன் அன்னை வராகியான என்னுடைய சத்திய வாக்கு நம்பிக்கையோடு நீ இரு என் உயிர் நீ உன் விஷயங்களில் நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதை தீர்மானிக்கும் அதே போல உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும் மனம் திருப்தியடையவில்லை என்றால் வெற்றி பெற வாய்ப்பும் இல்லை நான் நன்றாக இருக்கிறேன் என்று உனக்குள் நீ தினமும் சொல்லிக்கொள் அப்பொழுதுதான் உன்னை சுற்றிக்கொண்டு கொண்டு இருக்கும் மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வர முடியும் எந்த செயலிலும் முழு கவனம் செலுத்து அப்போதுதான் அதில் உள்ள நிறைக்குறையை புரிந்து கொள்ள முடியும் சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என கற்றுத்தருகிறது கோபங்களை குறைத்தும் சந்தோஷங்களை அதிகரித்தும் காட்டும் முகங்களை தொலைக்காமல் நிரந்தரமாக தக்க வைத்துக்கொள் வாழ்வது எல்லாம் வாழ்க்கையல்ல அன்போடு பேசி பண்போடு பழகி நேர்மையோடு நடந்து ஆசைப்பட்ட எல்லாமே கிடைப்பது இல்லை கிடைத்ததில் திருப்தி கொள் அதை வைத்து வாழ பழகு கவலையை மற இப்போது இருக்கும் கவலைகள் கூடிய விரைவில் மாறும் உன் நிழலாக நான் இருக்கிறேன் நீ செல்லும் இடமெல்லாம் நான் துணை நிற்பேன் உன் கோரிக்கைகளை நான் என்றுமே நிராகரித்தது கிடையாது நிச்சயம் அது நிறைவேறும் குழந்தையே உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும் வாழ்க்கையில் நீ வாழும் பொருட்டே உன்னை சுற்றி எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை உணர்வாய் சிலர் உன் வாழ்க்கையில் பெரிய அங்கமாக இருப்பார்கள் அன்பை புரிய வைத்து இருப்பார்கள் அவர்கள் என்றும் முன் நினைவில் இருப்பார்கள் வாழ்க்கையில் ஒருவரோடு யாரும் இறுதி வரை துணையாக வருவது இல்லையே எல்லோரும் அவரவர் நேரங்கள் காலங்கள் வரும் வரை உன்னிடத்தில் இருப்பார் அதே நீயும் மற்றவரின் தோற்றத்திற்கு நிலையுள்ள நிரந்தரமான உறவுகள் என்று இருந்தால் நீயும் என்றும் என் உயிராய் இருப்பாய் என் மகனாய் மகளாய் இருப்பாய் உனக்கு நான் இந்த ஜென்மத்தில் ஆயிரம் உறவுகளை கொடுத்து இருக்கலாம் ஆனால் ஜென்ம ஜென்மமாய் தொடரும் ஒரு உறவாய் என் பிள்ளையாய் உன் அன்னையாய் நாம் என்றும் இருப்போம் என் பிள்ளையான உன் அன்பு உண்மையானது தூய்மையான பக்தியோடும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் என்னை நோக்கி வணங்கிய மறுகணமே உன் கண்முன் உனக்கு உன் அன்னையான நான் காட்சியளித்தேன் இப்போது மந்தம் நிறைந்த மனநிலையில் நீ இருக்கிறாய் அது உன் தவறு அல்ல அது உன்னுடைய நேரம் காலம் அதை தகர்த்து எறிய வேண்டும் என்றால் அன்னையே என்று அழைத்துப்பார் உன் மந்தமான மனநிலையை நான் தகர்த்தெறிவேன் அனைத்தும் சரியாகிவிடும் குழந்தையே உன்னை என் கண்விழியில் வைத்து கண்ணிமை கொண்டு காத்து வருகிறேன் உனக்கான காலம் கனிந்து வரும் உன் வாழ்க்கை பிரகாசமாக ஒழிக்கும் இந்த அன்னையின் மீது நீ வைக்கும் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது குழந்தையே நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் இல்லை அதற்கு கர்ம பலன்கள் ஒன்று மட்டும்தான் காரணம் எதுவரை போகுமோ போகட்டும் உன்னோடு நான் இருக்கிறேன் அனைத்தும் ஒரு நாள் முடிவுக்கு வந்து சேரும் வாழ்வில் கடந்து வந்த பாதையை நினைத்து கலங்காதே உன் கை ஓங்கியிருக்கும் சமயத்தில் உன்னை உபயோகித்தும் ஓங்கிய கைகள் இறங்கிய நிலையில் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்தி அழகு பார்க்கும் இது காலத்தின் கட்டாயம் உன்னை பற்றி அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும் நீயாக விமர்சனம் செய்யக்கூடாது உன்னிடம் அன்பாக பேசினால் போதும் கர்ணனைப் போல அனைத்தையும் நீ கொடுத்து விடுவாய் பிறகு வருத்தப்படுவாய் தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி உறவுகளும் சரி உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிக்கும் ஏன் நிழல் கூட மறைந்துவிடும் கண்ணாடி போல பிரதிபலிக்கிறது உன்னுடைய வாழ்க்கை தைரியமாக இரு நீ எதற்கும் கலங்காதே உன் துயரங்களை போக்க உன் அன்னையான நான் இருக்கிறேன் பொறுமையாக இரு என் குழந்தையே எனக்கு ஆடம்பரமான பூஜைகள் தேவையில்லை அன்பு மட்டுமே போதும் எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை நீ தீர்க்கமாக நம்பு உன் கரம் பிடித்து நான் நடந்து கொண்டு இருக்கிறேன் பிறகு எதற்காக நீ பயப்படுகிறாய் எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு என்ன ஆனாலும் எதிர்த்து நின்று போராடு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை உன்னால் உணர முடியவில்லையா உன் பிரச்சனை என்ன என்பதை அறிந்து கொள்ள முயற்சி செய் அதற்கான வழியை உன் மனதில் இருந்தபடி உன் அன்னையான நான் உனக்கு அருளுவேன் என்னால் முடியவில்லை எனக்கு இது வராது என்னால் எப்படி இவ்வளவு பெரிய விஷயத்தை செய்ய முடியும் என்ற எதிர்மறை எண்ணங்களை உடைத்து ஏறி உன் அன்னை உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் இன்று கோபத்தில் என்ன பேசினாய் என்பதை உன்னால் உணர முடியவில்லை உன் மனதிலிருந்து நானே உனக்கான பதிலை உன்னிடம் கூறிக்கொண்டேதான் இருப்பேன் அதை உணர்ந்து நட என் தங்கமே மாயை என்பது ஒரு பொய்யான தோற்றம் அதில் மாட்டிக்கொள்ளும் நிலையில் நீ இப்போது இருக்கின்றாய் அதிலிருந்து வெளியே வர உனக்கு நான் உதவி செய்கிறேன் அதை உணர்ந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நட உன் சூழ்நிலை உனக்கான வழியை தருகிறது என்று அழுகிறாயே ஆனால் அது வழியை தருவது அல்ல வாழ்க்கை என்பது எளிது யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால்தான் அது சாத்தியம் அதை புரிய வைக்கவே சில கசப்பான நிகழ்வுகள் உனக்கு நிகழ்கிறது நான் எப்போதுமே உனக்கு துணையாக இருப்பேன் உனக்கு நல்ல காலம் நெருங்கிவிட்டது குழந்தையே அதனால்தான் பிரச்சனை உனக்கு பெரிதாக தெரிகிறது ஒரு பிரச்சனை முடியும் தருவாயில்தான் அது தீவிரமடையும் ஒரு நல்ல முடிவுக்காகத்தான் உனக்கு இது நிகழ்ந்திருக்கிறது என்று நீ அமைதி கொள் உன் அன்பு உண்மையானது நீ ஏன் அதில் கொண்டிருக்கிறாய் ஏதோ ஒரு தோல்வியோ கஷ்டமோ உன்னை விடாமல் துரத்துகிறது என்றால் அது உன்னை பெரிய வெற்றியை சந்தோஷத்தை நோக்கி நகர்த்தி செல்கிறது என்று அர்த்தம் வாழ்வில் ஒரு உறுதி வேண்டும் நமக்கென்ற எண்ணம் வருதல் கூடாது உன் வாழ்க்கை வேறு எவருடைய பொறுப்பும் அல்ல அது உன்னுடைய பொறுப்பு அதை எப்பொழுதும் நீ மறவாதே சக்கரம் போல எத்தனை மாறுதல் வந்தாலும் உனக்கானதை நீதான் பார்த்து செய்ய வேண்டும் மனதில் நிறைய கோபங்கள் வருத்தங்கள் சோகங்கள் இருக்கலாம் ஆனால் அவை காணல் நீர் போல தூரத்திலிருந்து பார்க்கும்போது பிரச்சனையாக தெரியும் அதை நீ பிரச்சனையாக என்றால் அது கஷ்டம் அதை பக்கத்தில் சென்று அனுபவ பாடமாய் பார்த்தாய் என்றால் அதுதான் உன்னை நீ மேலோங்கி எடுத்துக்கொண்டு போகும் வழி என்றைக்கும் பிறர் பாராட்டுக்கோ உழைப்பின் வெகுமதிக்கோ ஆசைப்படாதே அது நல்லது அல்ல உன் வாழ்விற்கும் அதன் முன்னேற்றத்திற்கும் உன் மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது குழந்தையே நீயும் மனதளவில் உன்னை நீ தயார் செய்து கொள் புதிய வாழ்க்கைக்கு என் பாசமும் அன்பும் உயிரும் என் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகிறேன் உன் நம்பிக்கை பொறுமை எதையும் தாங்கும் உணர்வு உன் பலம் விஸ்வாசம் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் அன்னையான நான் அறிவேன் என் குழந்தையே நீ என்னை தரிசிக்க வரும்போது அனுபவிக்கும் ஆனந்தத்தைப் போல நானும் உன் தரிசனத்தால் அதே ஆனந்தத்தை அனுபவிப்பேன் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை உன் வாழ்க்கையில் நீ யாரை நம்ப வேண்டும் யாரை நம்ப வேண்டாம் என்பதை தெரிந்து புரிந்து பழகு உன்னை நம்புகிறவர்களுக்காக நீ உயிரை கூட தியாகம் செய்யலாம் அவர்களுக்கு உன் அன்புதான் பொக்கிஷம் அவர்களை ஒருபோதும் மறவாதே அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யாதே அது பாவம் அதை நீ எங்கு போனாலும் அந்த பாவத்தை உன்னால் துடைக்க முடியாது அதே போல நீ ஒருவர் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு அவர்கள் பாத்திரமில்லாதவராக இருந்தால் அவர்களிடம் கடிந்து பேசாதே அமைதியாக அவர்களை விட்டு விலகிவிடு எண்ணங்கள் என்ற வலையில் எல்லோரும் சிக்கிக்கொள்வது இயல்புதான் ஆனால் அந்த எண்ணங்கள் தான் உன் செயலின் வெளிப்பாடு என்ற உண்மையை என்றும் மறவாதே உன் எண்ணங்களை என்றும் நேர்மறையிலேயே கொண்டு வா எல்லாம் சரியாகும் எதிர்மறையை தகர்த்துவிடு என் குழந்தையே உன் வாழ்க்கையானது உன் அன்னையான என்னுடைய பொறுப்பு உன் வாழ்வில் நீ படும் வேதனைகள் அனைத்தும் பொடி பொடியாக உன்னை விட்டு நீங்க போகிறது நீயும் உன் வாழ்வில் படிப்படியாக முன்னேறி வருவாய் என் ஆசிர்வாதம் என்றும் உனக்கு நிலைத்திருக்கும் என் குழந்தையே நீ என்னை தரிசிக்கும் போது அனுபவிக்கும் ஆனந்தத்தைப் போல உன் தரிசனத்தால் நானும் அதே ஆனந்தத்தை அனுபவிப்பேன் என் மீது நம்பிக்கையோடு நீயிற